உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடை தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையினுடைய பாதையில் இருந்து விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய புராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி. இலையினால் விநாயகரை அர்ச்சனை செய்தாலோ அல்லது வன்னி விநாயகரை சுற்றி வந்து வழிபட்டாலோ தீவினைகள் விலகும் என்பது ஐதீகம். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி கணபதியை வணங்கி நற்பலனை நீங்கள் பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 23/3/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 10வது நாள். திருப்பரங்குன்றம் முருகன் பவன், திருச்சுழி திருமேனி நாதர் திருக்கல்யாண், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் பூம்பாவையை உயிர்ப்பித்த இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 5 மணியிலிருந்து 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை இன்றைய காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி திரியோதசி காலை 9:12 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி மகர ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுதியில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பெட்டியை எடுத்து வரும் புதன், பண மழை கொட்ட போகுது, அதிர்ஷ்டம் வந்துவிட்டது, ராஜராஜ ராசிகள் இவர்கள் தான். புதன் பகவான் கடந்த மார்ச் 15ஆம் தேதி அன்று மீன ராசியிலே உதயமான அதே நாளில் செவ்வாய் பகவான் கும்ப ராசியிலே இடமாற்றம் செய்தார். பொதுவாக கிரகங்கள் உதயமானால் அவர்களுக்குரிய பலம் அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நவ கிரகங்களின் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான்.
மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசியின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். புதன் பகவான் கல்வி, அறிவு, சுய அறிவு, பகுத்தறிவு, பேச்சு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். புதன் பகவானின் ராசி மாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அவருடைய ராசி மாற்றம் மட்டுமல்ல, அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படும். புதன் பகவானின் ஒவ்வொரு அசைவும் மிகவும் முக்கியமானது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே அஸ்தமன நிலையிலே பயணம் செய்து வந்த புத பகவான் மார்ச் 15ஆம் தேதி அன்று மீன ராசியில் உதயமாகிறார். அதே நாளில் செவ்வாய் பகவான் கும்ப ராசியில் இடமாற்றம் செய்தார். பொதுவாக கிரகங்கள் உதயமானால் அவர்களுக்குரிய பலம் அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே புதன் பகவானின் உதயத்தால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகும் ராசிகளை இங்கே காண்போம். முதலிலே மேஷராசி. புதன் பகவான் உங்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகின்றார். வெளிநாடு செல்வதற்கான புதிய வாய்ப்புகளை உண்டாக்குவார். உங்களை தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும் வேலை வாய்ப்புகள், இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். ரிஷப ராசி. புதன் பகவானின் உதயத்தின் தாக்கம் உங்களுக்கு பணவரவை அதிகரிக்க போகின்றது. உங்களுடைய அறிவு திறமையால் பொருளாதார நிலைமை முன்னேற்றம் அடை. காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். நோயால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கன்னியார் ராசி. புதன் பகவானின் உதயம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகின்றது. மேல் படிப்பிற்காக வெளிநாட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத பகவானின் உதயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரித்து தரப்போகிறது. புதிதாக வீடு வாங்க நினைப்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலகர் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உடன் வேலை பார்ப்பவர் உங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள். தடைப்பட்டு கடந்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்.
வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். அடுத்தது விருச்சிகராசி. புதன் பகவானின் உதய காலம் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகிறது. தற்போது உங்களுக்கு நேரம் சிறப்பாக அமைந்துள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறைந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியசாலிகள். இதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும். உங்களுடைய கனிவான கவனத்திற்கு மார்ச் மாத பலாபலன்களையும் வெளியிட்டு இருக்கிறோம். அதையும் கூடுதலாக கேட்டு தினமும் 2 மணி அளவிலே rasipalan தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக விளங்குகின்ற பொது பலன்களை 12 ராசிகளுக்கு சொல்லுகின்ற அந்த பகுதியாக விளங்குகின்ற அந்த இடத்திலே ஒவ்வொரு ராசியாக நாம் இப்பொழுது பலாபலனை பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டா. கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். அழகும் இளமையும் கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டா. கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த வேலை தாமதமாக முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாக முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும்.
பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். முதலிலே மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு ஏற்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகருடைய தொடர்பும் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. மனதிலே அவ்வப்பொழுது நிலைமையை சமாளித்து விடலாம் என்கின்ற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சலை தவிர்க்க முடியாது. எனினும் உங்கள் முயற்சி வீண் போகாது. தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பது சிலருக்கு கவலையை அளிக்கும். எனினும் இறுதியில் எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகள் போராடி காப்பீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் ஆடம்பர செலவை குறைத்துக் கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிங்க. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகஸ்தர்கள், அதாவது பணியிலே வேலை செய்பவர்களுக்கு பலு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகள் தடைகள் வரலாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்பொழுது நிலைமையை சமாளித்து விடலாம் என்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பது மறுப்பதும் உங்களுக்கு கவலையை அளிக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அவர்களுடைய ஆதரவும் கடைசியிலே கிடைக்கும். மேலும் உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார். வியாபாரத்தில் பணியாளருடைய சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்களுக்கு மற்றவர்கள் உதவி செய்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு, அதனால் காரியங்கள் வெற்றியும் உண்டாகும். புதிய முயற்சியை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணியை முடிப்பதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருகபெருமானை வழிபடுவது நலம் தரும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளின் சந்திப்பும் அதனால் காரியங்கள் வெற்றியும் உண்டா. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டா. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணியை முடிப்பதிலே அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருகபெருமானை வழிபடுவது நல்லது செய்யும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்கள் தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். அலுவலக பணிகளை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதாயம் உண்டாகும். பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக நடக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நலம் பயக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டா. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வருவதற்கு சாதகமான நிலை உண்டாகும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நலம் தரும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பு இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நன்மைகள் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயர் தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் வணங்க வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சணை குறை. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகம் கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியர்களுடைய தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலமாக வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமாவார். அவர்களால் ஆதாயம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். என்றாலும் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். என்றால் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். என்று மகாலட்சுமியை வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் உற்சாகம் பெருகெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.